வணக்கம் நேர்களே. கூந்தல் அடர்த்தியாக இருப்பதுதான் அழகு. அடர்த்தியான கூந்தலை பெற பராமரிப்புடன் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால் முடி உதிர்தலை கட்டுப்படுத்துவதுதான். ஏனென்றால் நீங்கள் என்னதான் அடர்த்தியாக எண்ணெய் மசாஜ், ஹேர் மாஸ்க் செய்து கொண்டாலும் முடி உதிர்தல் தொடர்ந்து கொண்டிருந்தா கண்டிப்பாக அடர்த்தி வராது. இப்போ எப்படி உங்க முடி உதிர்தலை தவிர்க்கிறது, எப்படி அடர்த்தியான முடியை பெறுவதுன்னு சொல்லிட்டு சில டிப்ஸ் உங்களுக்கு தரேன். முதலாவது ஐஸ் கட்டி. முடி உதிர்தல் குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் இருந்துன்னா அந்த இடத்துல நீங்கள் தினமும் ஐஸ் கட்டியை தடவுங்க. இதனால உங்க முடி வேகமாட்டும் வளரும், உங்க முடி உதிர்தல் சீக்கிரமா நின்றும். அடுத்து பார்த்தீங்கன்னா கசகசா, அது கூட பாசிப்பருப்பு. கசகசாவை பாலில் ஊற வச்சு அரைச்சிக்கணும். அதுக்கு கூட கொஞ்சம் பயத்தமாவும் கலந்து தலையில தேய்க்கணும். 15 நிமிஷம் கழிச்சு குளிங்க. வாரத்துக்கு ஒரு முறை இப்படி செய்தீங்கன்னா உங்க முடி உதிர்தல் நின்றும். அடுத்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. வாரத்துக்கு ஒரு முறை முடக்கத்தான் கீரையை அரைச்சி உங்கள் தலையில தேய்ச்சிங்கன்னா 15 நிமிஷம் கழிச்சு குளிச்சா உங்கள் கூந்தல் அடர்த்தியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும் கற்றாழை. ஒரு பவுலில் தேங்காய் எண்ணெய் எடுத்து அதை கொஞ்சம் சூடாக்கி அதில் கொஞ்சம் கற்றாழை ஜெல்லை போட்டு நல்லா கலக்கணும். அடுத்த நாள் அந்த எண்ணெய் எடுத்து தலையில தேய்ச்சி மசாஜ் பண்ணுங்க. இதனால உங்க முடி உதிர்தல் நின்று கூந்தல் அடர்த்தியாக வளரும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயச்சாறு. இந்த வெங்காயச்சாறை எடுத்து அதில் கொஞ்சம் தேன் சேர்த்து தலையில தடவுங்க. 20 நிமிஷம் கழிச்சு தலைமுடி அலசுங்க.